P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக ஒரு விஷயத்தை அந்த வீடியோவில் பார்க்கலாம். தளபதி விஜய் டிவிகே தலைவர். இன்றைய தினத்தில் ஒரு தலைவான ஒரு திரைப்படம் வெளிவந்தது. அந்த திரைப்படம் வெளிவரதுக்கு முன்னக்கூட்டி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலாம் ஆயிடுச்சு, நெட்டில் எல்லாருமே வெளியிட்டுட்டாங்க. அந்த படம் தேட்டருக்கு வராதுன்னு சொல்லி நிறைய இது பண்ணாங்க. அப்போ ஜெயலலிதாவை பார்க்குறதுக்கு, அந்த அம்மையாரை பார்க்குறதுக்கு கோடநாடு போகிறாங்க. பெரிய காரில் போகிறாங்க. அங்கே போனால் ஹிந்திக்காரன் ஜாவோ ஜாவோ அப்படின்னு விரட்டுறான். உடனே அங்கேருந்து அப்படியே ரிட்டன் வந்துட்டார். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு அவ்வளோ போராட்டம். இதே விஜயகாந்த் அவர்களாக இருந்திருந்தா, அந்த காரில் அதே மாதிரி அங்கே போயிருந்தா அந்த இடத்துல ப்ரெஸ் மீடியாவை கூப்பிட்டு பயங்கரமாக பேசியிருப்பார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியமாக பேசுவார். தைரியமாக பேசி அங்கே ஒரு பெரிய போராட்டமே நடத்தி ஜெயலலிதா அவங்க கேட்டுக்கு வெளியில் வந்திருப்பாங்க. அந்த அம்மையார் வந்து என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு தைரியமான ஒரு போர்ட்ஸோட அரசியல் களம் சரி, நடிப்புலையும் ஒரு தைரியமாக இருக்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அவரை மாதிரிலாம் அரசியல் களத்தில் இனிமேல் இந்த நடிகர்கள், சினிமா நடிகர்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு நடிகனாலும் வர முடியாது, எந்த ஒரு ஜாம்பவானாலும் வர முடியாது. அந்த தைரியம் இருந்தது தான் அவர் அரசியல் களத்திலே வந்தது, நடித்தது. இப்போ இவர் பண்ணுற விஷயங்கள்லாம் பொறுத்த வரைக்குமே தைரியம் இருக்கணும். மக்களோட மக்களாக சந்தித்து பேசினாதாங்க சில விஷயங்கள் தெரியும். அந்த படம் ரிலீஸ் பண்ணதுக்கு அவ்வளோ இது நடந்தது. அதுக்கு பிறகு தான் ரிலீஸ் ஆச்சு அந்த தலைவாங்கிற திரைப்படம். கேப்டனாக இருந்திருந்தால் அந்த இடமே கலகமாக மாறி இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு துணிவோடு ஒரு பணிவோடு கேட்பார், தைரியமாக இறங்கி கேட்பார். எவ்வளோ பெரிய யாராக இருந்தாலும் எதிர்த்து கேட்பார். கலைஞரே எதிர்த்தவர், செல்வி ஜெயலலிதா மேலேயே சட்டசபையில் எதிர்த்தவர். எந்த விஷயத்துக்கும் பின்வாங்க மாட்டார். வேட்டியை மடித்து கட்டிட்டு களத்தில் இறங்கி நிற்பார். எத்தனை மணி ஆனாலும் வெளியில் வா, ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிடுவார். எதுக்கும் அஞ்ச மாட்டார். ரவுடிசமும் எனக்கு தெரியும்னு சொல்லி கேப்டன் பேசியிருக்கிறார். அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அஞ்சாதவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் படம் நடிக்கலாம், நல்ல ஒரு ஆக்டர், பிரச்சனை கிடையாது. அங்கே வசனம் பேசுகிற மாதிரி மக்களோட இது பண்ண முடியாது. இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் அப்படி கிடையாது. இதுதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக ஒருவர் கூறியது.